Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல ராகவும் ஆகாஷும் சேர்ந்து அந்த பிளாக்மெயிலரை யாருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா அவன் எங்க இருக்கான் அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? ஆனா அந்த பிளாக்மெயிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ சம்பந்தப்பட்ட பொண்ணுங்களுக்கே அனுப்பி காசு பறிக்கணும் அப்படிங்கிற திட்டத்துல பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நேரா கடைக்கே வந்துடுறாங்க. இந்த மாதிரி உங்க கடையில நான் வந்து ட்ரெஸ் மாத்தும் போது வீடியோ எடுத்து என்னைய பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கான காசையும் நம்ம ராகவே கொடுத்து அவங்க சொன்ன இடத்துல போயிட்டு இந்த காசை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப ராகவும் ஆகாசும் மறைஞ்சிருந்து அவங்கள புடிச்சிடலாம் அப்படிங்கறது ட்ரை பண்றாங்க. அதே மாதிரி அவங்களும் காசை கொண்டு போய் வச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஆகாசும் வந்து பாத்தீங்கன்னா ராகவும் மறைஞ்சிருந்து பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியாம அந்த காசை பிளாக்மெயிலர் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாப்ல. சோ ஆகாசும் ராகவும் சேர்ந்து கண்டுபிடிப்பாங்களா கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. சோ அது எவ்வளவு லேட் ஆக போகுது அப்படிங்கறதான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.